வணக்கம். பொதுவாகவே நம்மளுக்கு பொங்கல் அப்படின்னு சொன்னா பொங்கல், மாட்டு பொங்கல் இதை மட்டும்தான் நம்ம ரொம்ப விமர்சையா கொண்டாடிட்டு இருக்கோம். அதற்கு முன்னாடி வரக்கூடிய போகி பொங்கல், அதாவது மார்கழி மாதத்தோட கடைசி நாள் கொண்டாடப்படுறதுதான் இந்த போகி பொங்கல். இந்த போகி பொங்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம பொதுவா ஒரு இது ஒரு விடுமுறை நாள் அப்படின்னு மட்டும்தான் நம்ம வழக்கத்துல வச்சிருக்கோம். ஆனா நம்ம பொங்கல்ல செய்யக்கூடிய பூஜை, இதோட புனஸ்காரம், அந்த வழிமுறை, அதோட பலன் எல்லாமே நம்மளுக்கு முழுதா கிடைக்கிறதே போகி பொங்கலோட செயல்பாடுகளை வச்சுதான். இதை யாருமே இங்க வந்து பெருசா புரிஞ்சுக்கிறது கிடையாது. இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம இந்த எந்த தெய்வத்தை எப்படியெல்லாம் வழிபடணும், பொங்கலோ இல்ல அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல இதை எல்லாத்தையுமே பொறுத்துதான் நம்மளுக்கு அந்த வருடமும் அந்த வருடம் வரக்கூடிய நம்மளோட வாழ்க்கை முறைகளும் ரொம்ப சிறப்பானதா அமைய போகுது. அப்படிப்பட்ட இந்த போகி பண்டிகையில இந்த பொருட்களை எரிக்கிறது மட்டும் நம்மளோட ஒரு நோக்கம் கிடையாது. என்னெல்லாம் செய்யணும், அதாவது தமிழர் திருநாளா இருக்கக்கூடிய இந்த பொங்கல் பண்டிகைக்கு முந்தைய நாள் வர்ற இந்த போகி பண்டிகையை பொதுவா நம்ம என்ன சொல்லுவோம்னா, பழையன கழிதலும் புதியன புகுதலும், இதுதான் போகி பண்டிகை அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா முந்தைய காலங்கள்ல என்னன்னா மக்கள் பெரும்பாலும் இயற்கை சார்ந்த பொருட்களை தான் பயன்படு பயன்பாட்டுல வச்சிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா இந்த மண்பாண்டங்கள், இல்ல தென்னை, அந்த தென்னை மரத்தோட மட்டைகள்ல செஞ்ச பொருட்கள், அதே மாதிரி பனை மரத்துல இருந்து பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், இதை தான் வந்து வச்சிருந்தாங்க. அதனால அந்த பொருட்கள் எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னா ஒரு வருடம் மட்டும்தான் அந்த பொருட்களை பயன்படுத்த முடியும். அதனால போகி பண்டிகை அன்னைக்கு அதையெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு அடுத்ததா புதிய பொருட்களை அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போ இருக்கிற நவீன காலகட்டத்துல இந்த பிளாஸ்டிக் மாதிரியான பொருட்களை தான் எல்லாருமே பயன்படுத்துது. அப்படி பயன்படுத்துறப்ப இந்த பிளாஸ்டிக் பொருட்களை எரிக்கிறதுனால இயற்கைக்கும் காற்றுக்கும் சுற்றுச்சூழலுக்கும் ஒரு பெரிய மா மாசுபாட்டை நம்ம என்ன பண்றோம்னா உண்டாக்குறோம். அதனால இதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு எப்படி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றோமோ அப்படி ஒரு புதிய விஷயத்தை வரவேற்கிறதுக்கு தயாரான நாளாதான் வந்து நம்ம இந்த போகி பண்டிகையை எப்பவுமே பார்க்கணும். அப்படிப்பட்ட போகி பண்டிகை வர ஜனவரி பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் திங்கட்கிழமை போகி பண்டிகையை கொண்டாட இருக்கிறோம். இந்த போகி பண்டிகை என்ன அப்படின்னா வீட்டுல உள்ள பொருள்லாம் தூசி தட்டி ஒட்டடை அடிச்சு எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணும். எது வரைக்கும்னா நம்மளோட பூஜை அறையில இருக்கிற சுவாமி படங்களை வரைக்கும் எடுத்துட்டு சுத்தம் பண்ற ஒரு நாள் தான் இந்த போகி பண்டிகை. எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னா அது தண்ணீர் தொட்டு துடைக்கிற மாதிரியான படங்களோ இல்ல சிலைகளோ இருக்கு அப்படின்னா அதையும் தண்ணீர் தொட்டு தொடச்சதுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு அலங்காரம் பண்ணணும். முக்கியமா வீட்டோட வாசல்ல மாவிலை தோரணம் கட்டணும். அடுத்ததா பொங்கலை கொண்டாடுறதுக்கு தயாராகணும். இந்த போகி பண்டிகை அன்னைக்கு நம்ம வந்து பூஜை அறையில இருக்கிற படத்தை எல்லாம் எடுத்து சிலைகள்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வைக்கிறோம். அப்போ மறுபடி என்ன பண்ணணும்னா அந்த சுவாமி படங்களுக்கும் அந்த சிலைகளுக்கும் தெய்வீக தன்மையை நம்ம தான் கொண்டு வரணும். அந்த தெய்வீக தன்மையை கொண்டு வரணும். என்ன அதுக்காக என்ன பண்ணணும்னா நம்ம பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்போ போகி பண்டிகையில பகல் முழுவதும் இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சுத்தம் செஞ்சுட்டு மாலை ஏழு மணிக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வீட்டு தெய்வத்தை அழைச்சு பூஜை செய்யணும். அந்த வீட்டு தெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட குல தெய்வமா இருக்கலாம், இல்ல உங்க உங்களோட இஷ்ட தெய்வமா கூட இருக்கலாம். அதை அவங்கள அழைச்சு நீங்க பூஜை பண்ணணும். இல்ல எங்களுக்கு குல தெய்வம் தெரியாது அப்படின்னு நீங்க நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இல்ல அன்னை காமாட்சி, முருகப்பெருமான் இவங்களை எல்லாம் வந்து இஷ்ட தெய்வமாவோ குல தெய்வமாவோ எடுத்துக்கிட்டு நீங்க வழிபாடு பண்ணலாம். இதை என்ன எப்படி பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு பித்தளை சொம்பை எடுத்துக்கணும். அந்த சொம்புல தண்ணீர் நிரப்பி ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், கொஞ்சம் வேப்பிலை கொத்தை போட்டு முதல்ல பூஜை செய்யணும். இவங்களை இப்படிதான் வந்து நம்ம வீட்டுக்குள்ள அழைச்சு பூஜை செய்யணும். பூஜையை செஞ்சுட்டு பூஜை அறையில என்ன பண்ணணும்னா அடுத்ததான் விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு துள்ளு மாவு படைக்கணும். இந்த துள்ளு மாவு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, பச்சரிசியை கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு ஈரம் போக உலர்த்திட்டு அதை மிக்சியில மாவா அடிச்சு எடுத்துக்கிறது. அதோட கொஞ்சம் வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள், வேப்பிலை இதெல்லாம் கலந்து சுவாமிக்கு படைக்கணும். இதுக்கு பேரு தான் துள்ளு மாவு அப்படிங்கிறது. இந்த துள்ளு மாவோட ஒரே ஒரு இளநீர், வெற்றிலை பாக்கு, பழம் வச்சு சுவாமிக்கு படைக்கணும். இல்ல இதோட இன்னும் கொஞ்சம் எங்களால செய்ய முடியும் அப்படின்னா வெள்ளை சாதம், நம்மளோட வெள்ளை சாதத்தை குழைவா நல்லா குழைவா வடிச்சு அதோட மத்தியில ஒரு கிண்ணத்துல வந்து அப்படியே அச்சு மாதிரி எடுத்து இலையில வச்சு அதோட நடுவுல குழியா மாத்தி அந்த குழியில நல்லா தயிர் விட்டு அந்த தயிர் விட்டதுல என்ன பண்ணணும்னா வெள்ளை துண்டுகளை சின்ன சின்னதா நறுக்கி அந்த குழியாக்குன சாதத்தோட நடுவுல தயிர்ல இந்த வெள்ளை துண்டுகளை வச்சு என்ன பண்ணணும்னா நெய்வேத்தியமா படைக்கலாம். அப்படி படைக்கும்போது என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம இதெல்லாம் இலையில நெய்வேத்தியமா காமிச்சு இந்த தீப தூபம் எல்லாம் காட்டுறோம் அப்படின்னா, வீட்டோட வாசல்ல துவங்கி இந்த தீப தூபம்லாம் எப்படி காட்டணும் நம்ம அப்படின்னா, போகி அன்னைக்கு வீட்டோட வாசலா இருக்கிற நிலை பகுதியிலேருந்து தொடங்கி ஒரு ஒரு இடத்துலயும் வரணும். இது எதுக்கு அப்படின்னா, வீட்டோட எல்லா பகுதிகள்லயுமே நல்ல மனதோட ஒரு நல்ல நிறைந்த உள்ளத்தோட சுத்தமான இந்த வீட்டுல நாங்க இந்த இதை காட்டுறோம்ப்பா, நீ குல தெய்வமா இஷ்ட தெய்வமா யாரா இருந்தாலும் அவங்களுக்குரிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இல்ல பாடல்ல சொல்லி நீங்க அவங்கள வீட்டுக்குள்ள நீங்க எப்பவும் போல இந்த தெய்வீக தன்மையோட எங்க வீட்டுக்குள்ள எப்பவுமே நீங்க வாசம் செய்யணும் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு வழிபாடு பண்ணணும். வீட்டுல மத்ததெல்லாம் இந்த பிரசாதம்லாம் எடுத்து நீங்க அதற்கப்புறமா சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறமா நீங்களே சாப்பிடலாம். வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்து அதை சாப்பிடலாம். இந்த பூஜையை பெரும்பாலும் எப்படி செய்யணும் அப்படின்னா, இரவு ஏழு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள நீங்க செஞ்சிருக்கணும். அப்படி செய்யறப்போ இந்த சுவாமி படங்களை எல்லாம் நம்ம புதுசாவே மாத்திட்டோம், புதுசாவே தொடச்சிட்டு சுத்தம் பண்ணிட்டோம். எப்படி நம்ம பூஜை செய்யும் போது என்ன ஆகுது அப்படின்னா, முழுவதுமாக தெய்வீக சக்தியும் செல்வ செழிப்பும் முழுவதுமா அந்த வருடம் முழுவதுமே யார் இப்படி வணங்குறோமோ போகி பண்டிகை அன்னைக்கு அவங்களுக்கு அந்த வருடம் முழுவதுமே எப்பவுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பெரிய ஐதீகம், நம்பிக்கையா பார்க்கப்படுது. அதனால இனிமேலாவது தெரிஞ்சுக்கோங்க, போகி பண்டிகையை சாதாரண விஷயமா எடுத்துக்காம இந்த போகி பண்டிகையை, வரக்கூடிய போகி பண்டிகையை ரொம்ப சிறப்பாகவும் அர்த்தமுள்ளதாகவும் மாற்றி அந்த இறைவனோட அருள் வருடம் முழுவதுமே உங்கள் அனைவர் இல்லங்களிலும் எப்போதுமே செழிக்கட்டும் அப்படின்னு நானும் அந்த இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.